தமிழ்ல முன்னணி நடிகையா திகழ்ந்த தேவயானி குறித்து அவரது கணவரும் இயக்குனருமான ராஜ்குமரன் தெரிவிச்சிருக்கிற தகவல்கள் தற்போது கோலிவுட்ல பரபரப்பா பேசப்படுது. நீ வருவாய் என, விண்ணுக்கும் மண்ணுக்கும், காதலுடன், திருமதி tamil உள்ளிட்ட படங்களை இயக்குனவர் ராஜகுமரன். விண்ணுக்கும் மண்ணுக்கும் படத்தை இயக்கும் போது அதுல நாயகியா நடிச்ச தேவயானி மீது ராஜகுமரனுக்கு காதல் ஏற்பட்டிருக்கு. இந்த காதலை தேவயானி ஏத்துக்கிட்டாலும் அவருடைய தாயார் ஏத்துக்கல. இதனால ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியேறி கடந்த 2001ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இருவருக்கும் தற்போது 2 மகள்கள் இருக்காங்க. இந்த நிலையில தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டி அளிச்ச இயக்குனர் தனது மனைவியான தேவயானி குறித்து நிகழ்ச்சியான சில தகவல்கள் பகிர்ந்திருக்காங்க. அந்த பேட்டி எடுக்கும் போது பேசிய ராஜகுமரன் தன்னுடைய மனைவிய தேவயானி மேடம் தேவயானி மேடம் தான் அடிக்கடி குறிப்பிட்டிருக்காரு. இது டிவி நிகழ்ச்சி அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லையா, வீட்டுல இருக்கும்போது கூட தேவயானி அவங்க மேடம் தான் அழைப்பாங்களாம். இது பத்தி அவர் உணர்ச்சிகரமா பேசும்போது, தேவயானிய வச்சு படங்கள் இயக்கிய போது அவங்கள நான் மேடம் தான் அழைச்சேன், இப்ப அவங்க என்னுடைய மனைவிங்கிறதுக்காக அந்த மரியாதையை பறிச்சுறது நியாயமா? பெற்றோரை எதிர்த்துக்கிட்டு என்ன நம்பி வந்த தேவயானிக்கு நான் வாழ்நாள் முழுவதும் மரியாதை கொடுக்கறதுல என்ன தவறு இருக்கு? சிலர் தங்களுடைய மனைவிய வெளியில மேடம்னு கூப்பிட்டுட்டு வீட்டுல அவமரியாதையா நடத்துவாங்க. அவங்க எல்லாம் மனைவி தலையில மிளகாய் அரைக்கிறாங்க. என் மனைவி தேவயானி மேடத்தை நான் அப்படி நடத்த மாட்டேன், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் அவரை நான் மேடம் தான் அழைப்பேன்னு ராஜகுமரன் உணர்ச்சி பொங்க பேசியிருக்காங்க. இப்படி அவர் பேசியிருக்கிறது கோலிவுட்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.